கர்த்தரும் மகிமையும் உன்னதவுமான தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் ஒவ்வொருவரையும் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் மீகா 1வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம். இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவதை நாம் கவனித்து கொள்ளப்படுகிறது. இங்கே தேவனுடைய வருகை குறித்ததான அவர் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் கவனிக்கிறோம். ஆண்டவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண சென்றிருக்கிறார். அவர் அந்த வேலைகளை முடித்து தம்மிடத்திலே தமது ஜனங்களை சேர்த்து வைத்து கொள்ளும்படிக்கு தம்முடைய ராஜ்யத்தின் அந்த மகிமையான அனுபவத்துக்குள் கலிகூற பண்ணும்படிக்கு ஆண்டவராகிய தேவன் அந்த வேலைகளை நிறைவேற்றி முடித்து அந்த ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார் என்கிற செய்தியை இந்த தீர்க்கதரிசியின் மூலமாய் ஒன்று கூட நம்முடைய நினைவுக்கு ஆண்டவர் கொண்டு வருகிறார். காரணம், ஆண்டவர் வருகிறார் என்கிற செய்தியை உலகத்தின் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையினால் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, திரும்பவும் ஆண்டவருடைய தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளும் அதை உறுதிப்படுத்துகிறது. ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்பதை ஆண்டவர் தம்முடைய ஸ்தானத்திலே தம்மோடு கூட இருக்கும்படியாய் தமது ஜனங்களை சேர்த்து கொள்ள அவர் புறப்பட்டு வருகிறார். ஒருவேளை அவர் வருகையின் காலங்கள் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலைகளை அல்லது கடினமான பாதைகளை கடந்து செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் தேவ பிள்ளைகளுக்கு ஏற்பட்டாலும் அது நிரந்தரம் அல்ல. சில காலம் சில நாட்கள் அல்லது சில நிமிடங்கள் கடந்து போகிற ஒரு பாதை கடினமாக கூட நமக்கு இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி எந்த கஷ்டமும் இல்லாத, எந்த வேதனையும் இல்லாத ஒரு மகிமையான ராஜ்யத்திலே நம்மை கொண்டு போய் சேர்த்து அழகு பார்ப்பதற்காக ஆண்டவர் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வர எழும்பிவிட்டார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தை ஒன்று கூட தைரியப்படுத்தட்டும். சீக்கிரமாய் உலகத்தின் சகலவற்றையும் கடந்து தேவ நமக்காக கட்டி உண்டாக்கின அந்த மகிமையின் ராஜ்யத்திலே அவருடைய ஸ்தானத்திலே நம்மை கொண்டு வந்து நிறுத்துவார் என்கிற நம்பிக்கையுடன் இந்த உலக சவால்களை நாம் நம்முடைய வாழ்வின் தடைகளாக நினைக்காதபடி அவைகளை மிதித்து நடந்து நாம் இந்த உலகத்தின் சகல ஆமீன் பாவ அசுத்தங்களையும் மேற்கொண்டு உலகத்தின் நமக்கெதிரான சகல சகல தீமைகளையும் எதிர்கொண்டு சவால்களையும் எதிர்கொண்டு நமக்காக ஆமீன் ஆயத்தம் பண்ணியிருக்கிற அந்த தேவராஜ்யத்திலே சேருவதற்கு நம்மை அழைத்து கொண்டு போக ஆமீன் வருகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆமீன் நாமத்திற்கு மகிமையாக நாம் எதிர்கொண்டு போக நாம் ஆயத்தமாவோம். ஆண்டவராகிய தேவனோடு கூட இருக்கிற அந்த பாக்கியமான வாழ்வை நம்முடைய வாழ்விலும் இழந்து விடாதபடி அதை உறுதிப்படுத்தி கொள்ளுவோம். தேவன் நம்மோடு கூட இருந்து மகிமையான அந்த ராஜ்யத்திற்குள் நம்மை அழைத்து கொண்டு செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வருடத்தின் இறுதி நாட்களிலும் ஆண்டவரே உம்முடைய வருகையை குறித்ததான செய்தியைத்தான் நாங்கள் ஆண்டவரை தொடர்ச்சியாக கேட்டு வருகிறோம். கர்த்தரே, எங்கள் சபையிலும் ஆண்டவரே விசேஷித்த ஆண்டவரே மனிதர்களை கர்த்தர் கொண்டு வந்தாலும் அவர்கள் மூலமாக வருகை குறித்ததான தெளிவையும் அவசரத்தையும் கர்த்தர் உணர்த்தி கொண்டிருக்கிறீர். இந்த வார்த்தைகளும் கர்த்தர் இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு வருகிறார் என்கிற செய்தியும், கர்த்தருடைய வருகைக்கு நாங்கள் இன்னும் ஆயத்தமாக வேண்டும். உலகத்திலே நாங்கள் சந்திக்கிற சவால்களையும் ஆண்டு பயங்கரங்களை கண்டு மனமடிவாகி போய்விடாதபடி, உலகத்தில் எங்களை எதிர்க்கிற பாவ மாய சந்தோஷங்களிலே சிக்கிவிடாதபடி தேவனை கவனமாய் கர்த்தர் எங்களுக்காய் எனக்காய் கட்டி உண்டாக்கின அந்த மகிமையின் பராகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கிற அந்த பாக்கியத்தை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு ஆண்டவர் எச்சரிக்கையாய் இருக்கும்படி இவைகளை திரும்ப திரும்ப கர்த்தர் போதித்து கொண்டு வருகிறீர். தேவனே, நாங்கள் உம்முடைய ராஜ்யத்திற்காய் எங்களுக்காய் ஆயத்தமாக்கப்பட்ட அந்த மகிமையின் ஸ்தானத்திற்காய் ஆயத்தமாக உதவி செய்யும். கிருபையினாலே நிரப்பும், நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.